வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூலை மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு புதுதில்லி, மேலும் உத்தரப்பிரதேசம் வடக்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் மேற்கு வங்கத்திலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காற்று சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஜூலை 26ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு ஜூலை 27ஆம் தேதி வர இருக்கிறது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வின் காரணமாக வட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஆந்திரா வடக்கு பகுதி, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், மேலும் மேற்கு பகுதியை பொறுத்தவரை குஜராத், கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே வரக்கூடிய நாட்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் உள் மாநிலங்களில் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வின் காரணமாக வலுவாக தென்மேற்கு பருவமழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளா, கர்நாடகா பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் ஜூலை 26, 27 தேதிகளில் சற்று தீவிரம் அடைந்திருந்தாலும் ஜூலை 28ஆம் தேதியிலிருந்து தீவிரம் சற்று குறைந்த தென்மேற்கு பருவமழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து சற்று தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று ஏற்றமும் இறக்கமுமாக கேரளா, கர்நாடகாவுக்கு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் நேற்று ஜூலை 23ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை தொடர்ந்தாலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்பில்லை. ஏதோ பெயரளவில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. இன்றும் ஜூலை 24ஆம் தேதியும் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நாளை ஜூலை 25ஆம் தேதியிலிருந்து சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 25 விட ஜூலை 26, 27 தேதிகளிலும் சற்று குறைந்த பரப்பிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல சுழற்சிகள், காற்று சுழற்சிகள் நகர்வை பொறுத்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலாகவும் குறைவாகவும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகும் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கணவாய் பகுதிகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரியதாக முன்னேற வாய்ப்பில்லை. மேலும் கிழக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, கும்பகோணம் இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வேறு எங்கும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்தவரை கன்னியாகுமரி மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை, அதுவும் தென்காசி, செங்கோட்டை, குற்றாலம் இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை முழுமையாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் எப்போது வேண்டுமானாலும் லேசான சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வால்பாறை பொறுத்தவரை வால்பாறையில் லேசான சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலை பொறுத்தவரை சாரல் மழை மிதமான மழையாக மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் மிதமான மழை, சற்று கனமழை வரை மாலை நேரங்களில் அமைய வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் லேசான சாரல் மழை மட்டுமே கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி பல்லடம் இந்த இடங்களுக்கு பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை, மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு எப்போது வேணாலும் ஒரு முறை இருமுறை சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் இரவு நேரங்களில் சாரல் மழை மிதமான மழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி கிணத்துக்கடவு, உடுமலைப்பேட்டை, பெரிய நகமம் இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான சாரலோ அல்லது தூறலோ மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை ஜூலை 25ஆம் தேதி உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, மேலும் பெரிய நகமம் இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூலை 25ஆம் தேதியும் 26, 27 தேதிகளில் பொள்ளாச்சிக்கெல்லாம் ஒரு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை, பெரிய நகமம், கிணத்துக்கடவு இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மூன்று நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிழக்கு பகுதிக்கு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூருக்கும் லேசான மிதமான மழையாக ஒரு 3 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை மிதமான மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூலை 24ஆம் தேதி. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மயிலாடுதுறை, சீர்காழி, கடலூர், புதுச்சேரி, மேலும் கும்பகோணம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பம் உயர்ந்த இடத்தில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரிதாக வெப்பச்சலன மழைக்கு வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஓரிரு இடங்களில் மட்டுமே, அதுவும் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கு பகுதியில் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள், டெல்டா மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை, தூறல் மழையை கொடுக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை. நாளை ஜூலை மாதம் 25ஆம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே, மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள் என்று வெப்பச்சலன மழை சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 25ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதியில் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றை விட தென்மேற்கு பருவமழை நாளை சற்று கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை 25ஆம் தேதி. ஜூலை 26, 27 தேதிகள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியிலும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜூலை 27ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 28, 29 தேதிகளிலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர்ந்து ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து அனைத்து நாட்களும் சென்னைக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை ஜூலை 30ஆம் தேதி பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கி மற்ற இடங்களில் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நிகழ்வுகள் சற்று தீவிரமடைந்தால் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். வரும் நிகழ்வுகள் ஒரு மேலடுக்கு சுழற்சியாகவோ அல்லது நிலப்பரப்பிலே சற்று வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணித்தாலோ கேரளா, கர்நாடகாவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று சீராகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்து தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை வருகிற நாட்களில் அடுத்தடுத்த நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் சற்று மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 24ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழை சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியிலும் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, பனாமா, அம்பாறை, ஹம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலும், திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, புத்தளம் இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை. இதைவிட நாளை ஜூலை 25ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கும் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 25ஆம் தேதி வெப்பச்சலன மழையும் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் சற்று கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை 26ஆம் தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கும் லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 27ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 24 ஒரு பரவலான மழைப்பொழிவு சில இடங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 25, 26 தேதிகள் மேலும் சற்று கூடுதலான மழைப்பொழிவாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 27ஆம் தேதியிலிருந்து சற்று குறைய வாய்ப்புள்ளது. 28ஆம் தேதியிலிருந்து மேலும் குறைந்து தென்மேற்கு பருவமழை மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 28, 29ஆம் தேதியும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை இருக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை ஜூலை 25, 26, 27 தேதிகளில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து ஓரிரு இடங்களில் வெப்பச்சலனம் கிடைக்கும். தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அமைந்தாலும் ஏற்றமும் இறக்கமுமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓரிரு நாட்கள் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். ஓரிரு நாட்கள் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறையும். தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் சற்று 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை வங்கக்கடலில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மீனவர்கள் மீன்பிடிக்க வங்கக்கடலில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடா குமரிக்கடலை விட மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூலை மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 9 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 42 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.